Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய விதி மாறிவிட்டது. இத்தனை நாட்களாக நீ எவ்வளவு கஷ்டப்படுகின்றாயோ அந்த விதி மாறிவிட்டது. உன் அப்பாவின் அன்பு கட்டளை, இதை நீ கேட்டே ஆக வேண்டும். எத்தனை நாட்களாக நான் கஷ்டப்படுகின்றேன் அப்பா, எப்பொழுதுதான் எனக்கு விடிவு காலம் வரும், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் எப்பொழுது முடிவு பெறும் என்று தானே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நாள் இப்பொழுது வரப்போகின்றது. உன் விதியை அனைத்துமே அப்படியே நான் மாற்றி காட்டப் போகின்றேன். உன்னுடைய துன்பம் நிறைந்த வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என இரண்டுமே வெவ்வேறு பக்கங்கள் உண்டு என்பதை ஒரு நாளும் நீ மறந்துவிடக்கூடாது. நான் முன்கூட்டியே உன்னிடம் சொன்னேன். ஆனால் நீதான் சில விஷயங்களை கேட்கவில்லை. எனக்கு துன்பம் மட்டுமே இருக்கிறது அப்பா, இன்பம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று இவ்வாழ்க்கையை நினைத்து சலித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவை அனைத்துமே மாறப்போகின்றது. கடந்த கால வாழ்க்கை உனக்கு கசப்பாக இருந்தாலும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நிச்சயம் இனிப்பு மிகுந்ததாக இருக்கும். இந்த உலக வாழ்க்கையில் நீ ஜெயிக்கத்தான் போகின்றாய். இவ்வுலகத்தையே வெல்லும் சக்தி உனக்குள்ளே இருந்தாலும் நீ வெற்றி பெறும் வரை இந்த உலகம் உன்னை வேடிக்கையாக கூட பார்க்காது. அதே நீ வென்று விட்டால் கோமாளியாக இருந்தால் கூட உன்னை கடவுளாக பாவிக்கும் உலகம்தான் இது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயித்து உயர்ந்த நிலையை அடைய போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் இங்கு நிரந்தரம் இல்லாதவர்கள். நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் காயங்களையும் கஷ்டங்களையும் நினைத்து கலங்கி கொண்டிருக்காதே. இதுவும் கடந்து போகும். இன்று இருக்கும் உன்னுடைய நிலையை பார்த்து நாளைய தினத்தை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய எனக்கு உன்னுடைய நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அந்த வினாடியை நான் கூடிய விரைவில் எடுத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கையும் உனக்கான விதியையும் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய உள்ளத்தில் நிலையான நிம்மதி படவும்படி செய்ய போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். நீ ஆனந்தமாக இருக்க போகின்றாய்.
என்னை நம்பிய உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ விழும்படி இருந்தாலும் உன்னை கடைசி நொடியவளாது தூக்கி எழுந்து விடுவேன். என் கரம் கொண்டு இறுக பிடித்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் நீ என் கைக்குள் தான் இருப்பாய். என்றும் என் கண் பார்வையிலிருந்தும் நீ தப்ப முடியாது. உன்னுடைய விதி மாறி, உன்னுடைய கஷ்டங்கள் மாறி இனி உனக்கு அனைத்தும் சந்தோஷமாகவே நடக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.